Hi everyone, welcome to my channel malarin payanam. இன்றைக்கி மலரின் பயணத்தில் என்னோடய சில்வர் கலெக்ஷனுங்க. லேட்டஸ்ட்டாக பீமாவில் வந்து நிறையா ஆஃபர் போட்டிருந்தாங்க லாஸ்ட் வீக்கில். ஸோ அந்த ஆஃபரில் கொஞ்சம் சில்வர் வாங்கியிருந்தேங்க, velli porutkal. அந்த வெள்ளியோட கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து பார்ட் ஃபோர் வீடியோங்க. ஆல்ரெடி என்னோடய silver collection வந்து பார்ட் ஒன் பார்ட் டூன்னு ரெண்டு வீடியோ போட்டிருந்தேன். லாஸ்ட்டாக பார்ட் த்ரீ வீடியோ வந்து மங்களன் மங்கள், திருச்சி மங்களன் மங்கள், அதுக்கப்புறம் சில்வர் ஸ்டோர் வளசரவாக்கம், இந்த கடைகளில் வாங்கினதை வந்து லாஸ்ட் வீடியோவாக நான் காமிச்சிருந்தேன். ஸோ ஒவ்வொரு கடைகள்லையும் அந்த செய்கூலி சேதாரம் அப்படிங்கிறது எப்படி போடுறாங்க அப்படிங்கிற ஒரு கம்பேரிசன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ஒவ்வொரு கடையில் வாங்கினதையும் தனித்தனியாக உங்களுக்கு வந்து வீடியோ போட்டுட்டு வரேங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக சில்வர் வாங்குறப்ப அது வந்து ஒரு லாபமானதாக தாங்க இருக்குது. நான் அதுக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஒரு கம்பேரிசன் வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கங்க. ஸோ அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து நான் டிஜி கோல்டு ஆப்பு மாதிரி டிஜி சில்வர் ஆப்புன்னு ஒன்று இருக்குது, நான் அதில் வந்து சேமிச்சுட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை பற்றி நிறையா பேர் டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் அந்த க கடையிலே வந்து கேட்டிருக்கேன். ஏன்னா நான் இன்னும் அந்த சிட்டு வந்து க்ளோஸ் பண்ணலை. இப்போ ஆரம்பித்து ஃபைவ் மந்த்ஸ் தான் ஆரம்பிச்சது அந்த டிஜி சில்வர் ஆப்புங்கிறதுல சேவ் பண்ண ஆரம்பித்து. ஸோ எனக்கு சில டவுட்ஸ்லாம் இருக்குது. ஸோ நான் அதை வந்து அவங்கக்கிட்ட கிளாரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவாக கண்டிப்பாக அந்த டிஜி சில்வர் ஆப் பற்றி போடுறேன். எப்படி நீங்கள் ஆன்லைன்லேயே அதை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. வாங்க, இப்போ நான் என்ன கொலுசு பார்த்தேன், இது எல்லாமே ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ இதில் வந்து நான் என்ன கொலுசு வாங்கியிருந்தேன், இது என்ன டச்சு, இதுக்கு எவ்வளோ ரேட் போட்டாங்க, எவ்வளோ செய்கூலி அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வாங்கினாங்க அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாங்க. நான் பீமாக்கு வந்து மார்ச் சிக்ஸ்டீன்த்து போயிருந்தேங்க. அன்னைக்கு அவங்களோட கோல்டு ரேட் வந்து seven thousand six ninety nine, silver rate பார்த்திங்கன்னா எயிட்டி ருபீஸ். இன்றைக்கி வந்து மார்க்கெட் ரேட் பார்த்திங்கன்னா கிராம் வந்து eight thousand two seventy gold rate, silver rate வந்து hundred and twelve rupees. So T Nagar பீமாவில் வந்து கோல்டு ரேட் இதே தாங்க வச்சுருக்காங்க. சில்வர் ரேட் மட்டும் ஹண்ட்ரட் ருபீஸ்னு வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீக் வந்து பீமாவில் வந்து சில்வர் ரேட் மட்டும் மார்க்கெட் ரேட்டை விட ஒரு டுவெல் ருபீஸ் கம்மியாக இருக்குது. நான் லாஸ்ட் வீக்கு போயிருந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தேர்ட்டி ருபீஸ் வந்து கம்மியாக இருந்தது. ஸோ அது போக வேஸ்டேஜில் வேறு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுத்துருந்தாங்கங்க. ஸோ எனக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டில் நான் வந்து ஒரு கொலுசு, அதுக்கப்புறம் ஒரு பூஜை ரூமுக்கு தேவையான ஒரு ஐட்டமும் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். திரும்ப ஏதாவது இது மாதிரி ஆஃபர் போடுறாங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவேங்க. ஃபஸ்ட்டு வந்து கொலுசு பார்த்துடலாங்க. நான் வாங்கின கொலுசு வந்து nine twenty five ninety two point five touch உள்ள கொலுசு தாங்க.
பொதுவாக மேக்ஸிமம் வந்து இவ்வளோ நாள் நான் வாங்கின கொலுசு எல்லாமே பார்த்திங்கன்னா எயிட்டி டச் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ லாஸ்ட்டு டூ இயர்ஸாக தான் நான் எங்கே வாங்கினாலும் ninety two point five touch உள்ள கொலுசு வந்து வாங்குறேங்க. ஏன்னா இதோடைய ரீசேல் வேல்யூ அதிகம் உங்களுக்கு. நைன்ட்டி பர்சன்ட் மா இப்போ மார்க்கெட்டில் வந்து சில்வர் ரேட் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு நினச்சிக்கோங்க. நம்ம பழசு போடுறப்ப அப்படியே அந்த கிராமுக்கு இன்ட்டு நைன்ட்டி ருபீஸ்க்கு எடுத்துக்குவாங்க. உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ரீசேல் வேல்யூ வந்து எடுத்துக்குவாங்க. பட் எயிட்டி டச் உள்ள கொலுசு அதெல்லாம் வந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு twenty five to thirty five வந்து கழிச்சிட்டு தான் எடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ எப்பயுமே வந்து நீங்கள் எந்த பொருள் வாங்குறீங்கனாலும் ninety two point five touch இருக்கிற மாதிரி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ ஃப்யூச்சரில் அதோடைய ரீசேல் வேல்யூவும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த கொலுசுக்கு வந்து மற்ற கடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் ருபீஸ் போடுவாங்க உங்களுக்கு. எயிட்டி டச் கொலுசு அப்படின்னா அந்த செய்கூலி சேதாரம் அப்படிங்கிறது எதுவுமே போட மாட்டாங்க. கிராமுக்கு ஒரு ஃபைவ் ருபீஸ் த்ரீ ருபீஸ் அந்த மாதிரி டிஸ்கவுண்ட் பண்ணி கூட கொடுப்பாங்க. இதில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா நைன் டூ ஃபைவ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சில்வர் கொலுசு வாங்குறப்ப என்ன டச்சுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க. இதே மாதிரி இந்த மாதிரி கொலுசு வந்து நைன் டூ ஃபைவ் வாங்குறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து டென்லேருந்து twenty rupees according to the ஷோரூமை பொறுத்து உங்களுக்கு போடுவாங்க. ஸோ மேக்ஸிமம் எங்கே கம்மியாக இருக்குதுன்னு பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆனால் பீமாவில் நான் வாங்குறப்ப எக்ஸ்ட்ரா டுவெண்ட்டி ருபீஸ் போட்டாங்கங்க. பட் அவங்களோட மார்க்கெட் ரேட் வந்து அன்றைக்கி எயிட்டி ருபீஸுங்கிறனால ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கிறதுக்கு தான் விழுந்துச்சு. ஆனால் அன்னைக்கு வந்து மார்க்கெட் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீன் ருபீஸ் கிட்டே இருந்தது. ஸோ எனக்கு வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட்லேயே தான் நான் இந்த கொலுசை வந்து வாங்கியிருந்தேன். ஸோ நம்ம ரெகுலர் யூஸ்க்கு கொலுசு வாங்கும் போதில் இந்த மாதிரி டைப் பார்த்து வாங்கணும் அப்படின்னோம்னா லாங் லைஃப் வருங்க. அதே மாதிரி அவங்க ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு தான் கொடுத்துருந்தாங்க. பேக்கிங்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துருந்தாங்கங்க. நீங்கள் எப்பயுமே வந்து யூஸ் பண்ணாத பொருள் சில்வர் பொருள் இருக்குது அப்படின்னா நல்லா நீங்கள் அந்த சில்வர் லிக்யூடு நான் ஏற்கனவே காமிச்சிருப்பேன் சில்வர் டிப்பு, அதை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி தொடச்சி இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அப்படியே அந்த கலர் மாறாமல் ஃபேடு மாறாமல் சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். டேட் வந்து sixteen three two thousand twenty five March sixteenth தான் வாங்கியிருக்கேங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஐட்டம் போட்டிருக்காங்க பாருங்கள், சில்வர் கொலுசு. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா per gram eighty rupees. Gross weight, அந்த கொலுசோட வெயிட் வந்து ஒன் டுவெண்ட்டி கிராம்ஸ் இருந்ததுங்க. ஸோ நெட் வெயிட்டும் ஒன் டுவெண்ட்டி கிராம்ஸ் தான். So one twenty into eighteen போட்டிங்கன்னா nine thousand six hundred rupees வரும். அது போக கிராமுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் மேக்கிங் சார்ஜ் மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து ஒன் டுவெண்ட்டி இன்ட்டு டூன்னு போட்டிங்கன்னா two thousand four hundred rupees வருது உங்களுக்கு. ஸோ ஓவராலாக டுவெல் தௌசண்ட் ருபீஸ் வந்திருக்கு. ஸோ எனக்கு ஓவராலாகவே பெர் கிராம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கின மாதிரி தான். அன்றைக்கி மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா hundred and fourteen rupees. So நான் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன். இது போக த்ரீ பர்சன்ட் வேஸ்டேஜ் வந்து நான் கட்டியிருப்பேன் இதுக்கு. இதே கொலுசை நான் வேறு ஏதாவது ஷாப்பில் எடுத்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் வரையும் எக்ஸ்ட்ராவாக தாங்க ஆயிருக்கும். ஸோ இது அதனால் எனக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட்டபுளாகவே தான் இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு சூப்பரான பொருளுங்க, ஆன்டிக்கில் செஞ்சது தான். சா என்னோடய பூஜை ரூமுக்காக நான் வாங்கினது, ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது தாங்க. நிறையா பேர் கெஸ் பண்ணியிருந்தீங்க. ஆமாங்க, முருகன் சிலை தான்.
என்கிட்ட வந்து நிறையா எல்லா கடவுளோட சிலையும் வந்து இருக்குது. ஆனால் முருகன் தனியாக வெள்ளியில் என்கிட்ட இல்லை. என்கிட்ட வந்து லக்ஷ்மி, சரஸ்வதி, பிள்ளையார், வராகி அம்மன், அதுக்கப்புறம் அன்னபூரணி, பெருமாள், அதுக்கப்புறம் ஃபேமிலியாக சிவன் குடும்பமே வச்சுருக்கேன் நான் வெள்ளியில். பட் என்கிட்ட முருகன் மட்டும் வந்து வெள்ளியில் இல்லவே இல்லை. எனக்கு என்னோடய பட்ஜெட்டுக்குள்ளே ரொம்ப அழகான முருகனே எனக்கு அமைஞ்சாருங்க. இந்த முருகனோட வெயிட் பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி கிராம்ஸ் ஹண்ட்ரட் மில்லிகிராம் இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப மைன்யூட்டாக அந்த ஒர்க்கே வந்து ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இதுக்கு வந்து கிராம் வந்து இந்த முருகன் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி பீமாவில் வந்து ஒரு கோல்டு shopping போயிருந்தப்போ இந்த முருகன் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அன்னைக்கு வந்து கிராம் ரேட் வந்து எயிட்டி ஒன் ருபீஸ்னு வச்சுருந்தாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா வந்து இந்த முருகனுக்கு வந்து ஆன்டிக் பீஸ்க்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தாங்கங்க. ஏன்னா அந்த ஹேண்ட் ஒர்க் இருக்கிறனால மேக்ஸிமம் வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி ருபீஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் the கடையில் சார்ஜ் பண்ண தான் செய்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து எனக்கு தேர்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு மேட்சிங்காக உள்ள இன்னொரு பொருள் தான் அன்னைக்கு வாங்கியிருந்தேங்க. ஆமாங்க, இந்த குட்டி பீடம் தான் முருகனை வைக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது இந்த பீடம் எனக்கு. ரொம்ப அம்சமாக முருகனுக்கே அமைஞ்ச மாதிரி இருந்தது இந்த பீடம். ஸோ இந்த பீடம் வந்து கிட்டத்தட்ட ஃபார்ட்டி கிராம்ஸ் கிட்டே இருந்ததுங்க. இதே இதில் வேரியபிள் சைஸஸ் கூட வச்சுருந்தாங்க. ஸோ கீழே உள்ள மனை மட்டும் கூட நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. பட் இது வந்து அந்த திருவாச்சியோடு சேர்ந்து வர்றப்ப ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அதில் அந்த ஒர்க்மேன்ஷிப்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. இதுவும் ஒரு ninety two point five touch உள்ள சில்வரில் செஞ்சது தாங்க. இந்த ஆன்டிக் பீஸ் வந்து எனக்கு அப்படியே முருகனை நிப்பாட்டுறதுக்கு ரொம்ப ஆப்டாக கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆக்சுவலாக முருகன் தனியாகவும் இந்த பீடம் தனியாகவும் தான் வாங்கியிருந்தேன். பட் வீட்டுக்கு வந்து ரெண்டையும் வச்சு பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. எது கேட்டாலும் முருகன் தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து என்ன நினச்சிருந்தேன்னா, கீழே வந்து ஒரு ஆன்டிக் பிளேட் ஏதாவது வாங்கி முருகன் அதில் வந்து நம்ம வைக்கணும் அப்படின்னு யோசிச்சிருந்தேன் நான். பட் எனக்கு இந்த திருவாச்சியோடு கிடச்சது வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அந்த காலில் அந்த டிசைன் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த திருவாச்சி. அதாவது முருகன் அழகா, முருகன் அதில் உட்கார வச்சு பார்க்குற அந்த திருவாச்சி அழகா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை, சொல்ல தெரியலை. பட் மனசுக்கு வந்து ரொம்ப திருப்திகரமாக அமைஞ்சிருந்தது. ஸோ கண்டிப்பாக நான் வந்து பூஜை ரூம் வந்து மேக் ஓவர் பண்ணக்கப்புறம் நான் கண்டிப்பாக வந்து வீடியோ எடுத்து போடுறேங்க. ஏன்னா நான் என்னோடய பூஜை ரூமுக்கு நிறைய புது வரவாக நிறையா திங்ஸ் வாங்கியிருக்கேன். நான் உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணிட்டு தான் வர்றேன். தமிழ் வருஷ பரப்புக்குள்ளே நான் வந்து என்னோடய பூஜை ரூமை ரெடி பண்ணிடுவேங்க. பண்ணக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து எப்படி எல்லா சாமி சிலைகளையும் நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ காமிக்கிறேன்.
ஸோ இந்த மாதிரி ninety two point five உள்ளது வந்து வேகமாகவே வெள்ளி கருத்துருங்க. நீங்கள் வந்து வெளியே வைக்கிறப்ப இந்த ஆக்சிடைஸ்டு வெள்ளி மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வேகமாகவே காற்றுல படுறப்ப இதில் அதிகமான வெள்ளி இருக்கிறனால வேகமாகவே கருக்க தான் செய்யும். பட் வந்து ஒன்ஸ் இது பார்த்து பிடிச்சவங்களுக்கு வந்து இதை தவிர்த்து வேறு எதுவும் வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான். எனக்கு வந்து இந்த ஆக்சிடைஸ்டு சில்வரில் வர்றது வந்து ஆன்டிக் கலெக்ஷன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, என்னம்மா எல்லாம் கருப்பாக இருக்க மாதிரி இருக்குது, அந்தளவுக்கு ஃபினிஷிங் தெரியல அப்படிம்பாங்க. பட் இதில் தான் அந்த சாமியோட உருவம் எல்லாமே ரொம்ப பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுங்க. இந்த முருகனுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தாங்க. அந்த திருவாச்சிக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் எக்ஸ்ட்ராவாக மேக்கிங் சார்ஜுன்னு போட்டிருந்தாங்க. இந்த முருகன் விக்கிரகம் வந்து நான் ஃபோர்டீன்த் மார்ச் வாங்கியிருந்தேங்க. ஸோ அன்னைக்கு வந்து கிராம் ரேட் வந்து மார்க்கெட் ரேட் வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீன் ருபீஸ், பீமாவில் வந்து எயிட்டி ஒன் ருபீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த முருகனோட வெயிட் வந்து twenty grams hundred milligrams இருந்ததுங்க. ஸோ அதை வந்து இன்ட்டு எயிட்டி ஒன் பண்ணியிருக்காங்க. அது போக எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தேர்ட்டி ருபீஸ் கிராமுக்கு, அதனால் சிக்ஸ் not three வந்து வேல்யூ ஆடடாக போட்டிருக்காங்க மேக்கிங் சார்ஜுங்கிற மாதிரி. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு two thousand two hundred and thirty five rupees. So இதில் வந்து டிஸ்கவுண்ட் வந்து மேக்கிங் சார்ஜில் ஒரு டென் பர்சன்டேஜ் வேறு டிஸ்கவுண்ட் பண்ணியிருந்தாங்கங்க. அதனால் எனக்கு வந்து ஓவராலாக ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் வேறு டிஸ்கவுண்ட் ஆகிருந்தது. இதே மாதிரி இது சில்வர் பீடம் நான் வந்து மார்ச் சிக்ஸ்டீன்த் வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இது forty grams eight hundred milligrams இருந்தது. ஸோ இன்ட்டு எயிட்டி ருபீஸ் போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து மேக்கிங் சார்ஜாக போட்டிருந்தாங்கங்க. அதனால் thousand twenty rupees making charge வந்திருந்தது. டிஸ்கவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக அந்த மேக்கிங் சார்ஜில் வந்து டென் பர்சன்டேஜுங்க. எனக்கு மேக்கிங் சார்ஜ் வந்து three thousand four hundred and twenty, அதில் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வேறு கொடுத்துருந்தாங்க. So three forty two rupees discount வேறு வந்திருந்தது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொலுசும் அந்த பீடமும் சேர்ந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் கிட்ட வந்திருந்ததுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த ஓவராலாக த்ரீ சிக்ஸ் not three வந்து மேக்கிங் சார்ஜ் போட்டிருந்தாங்க அந்த முருகனுக்கு. ஸோ அதில் வந்து அந்த ten percentage sixty one rupees point twenty paise வந்து டிஸ்கவுண்ட்டுன்னு போட்டிருந்தாங்க. ஸோ என்னோடய முருகனும் அந்த திருவாச்சியும் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பையன் வந்து ஒரு சின்ன மோதிரமும் பாப்பா வந்து ரெண்டு பெண்டன்ட்டும் வாங்கியிருந்தா. அவள் வந்து ஸ்கூலுக்கு வந்து சில்வர் செயின் தான் போட்டு போவாள். ஸோ அதில் இந்த பெண்டன்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு வாங்கியிருந்தா. ஸோ இது எல்லாமே வந்து பீஸ் ரேட்டு தான் கொடுத்தாங்க அவங்க, கிராம் ரேட்லாம் கிடையாது. ஸோ இது வந்து அரௌண்ட் ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு இருந்தது. இந்த எல்லுன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த டாலர் வந்து ஃபோர் ஃபார்ட்டி ருபீஸுங்க. ஸோ பையன் வந்து இந்த ரிங்கு தாங்க எடுத்தான். அவுல் ரிங் அப்படின்னு போட்டு ஆந்த மாதிரி இருந்ததுங்க. ஒரு மூணு பீஸ் தான் வச்சுருந்தாங்க. இது அவனுக்கு ரொம்ப ஆப்டாகவே இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. நம்மளை யாரோ குறுக்குறுன்னு பார்க்குற மாதிரி அழகாக இருந்ததுங்க. ஸோ இது வந்து around thousand four hundred and twenty ருபீஸுங்க. So இப்போ ரீசண்டாக அவருக்கு வந்து வெள்ளியில் வந்து செயின் போடணும், இந்த மாதிரி மோதிரம் போடணும்லாம் ஆசை வந்திருக்கு. ஓகே, எனக்கு இந்த ரிங் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். எனக்கும் இந்த ரிங் ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் காஸ்ட் வைஸ் கொஞ்சம் கூட இருக்கும் அப்படின்னு ஃபீல் ஆச்சு. பட் ரொம்ப அழகாக இருந்ததுங்க.
ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பில் பார்த்திங்கன்னா thousand four hundred and twenty அந்த ரிங்கோட ரேட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு பெண்டன்ட் வந்து ஃபைவ் எயிட்டி, ஒன்று ஃபோர் ஃபார்ட்டி. ஸோ ஓவராலாக பார்த்திங்கன்னா ஒரு எயிட் கிராம்ஸ் தான் இருந்தது. Eight gram three hundred milligrams தான். பட் வந்து இது எல்லாமே பீஸ் ரேட்டுங்கிறனால two thousand four hundred something வந்ததுங்க. இதில் டென் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட்டுன்னு போட்டு two forty five rupees discount பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் டேக்ஸ் எல்லாம் சேர்த்து வர்றப்ப ஒரு two thousand two sixty rupees வந்திருந்ததுங்க. நான் போன ரெண்டு நாளுமே வந்து கேஷ்பேக் ஆஃபர் இருந்ததுங்க. ஸோ இது முருகன் விக்கிரகம் வாங்கின அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த சில்வரில் வந்து ஸ்க்ராட்ச் கார்டு கொடுக்குறாங்க பாருங்கள். அதில் அந்த சில்வரை வந்து ரப் பண்ணுறப்ப எனக்கு வந்து டூ ருபீஸ் ஃபார்ட்டி பைசே விழுந்ததுங்க. ஸோ டூ ருபீஸ் ஃபார்ட்டி பைசேனா அது வந்து ஒரு டுவெண்ட்டி கிராம்ஸ் அந்த விக்கிரகம் இருந்ததா, அதனால் டூ ருபீஸ் ஃபார்ட்டி பைசே டுவெண்ட்டியால் மல்டிப்ளை பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி எயிட் ருபீஸ் வந்தது. ஃபிஃப்டி ருபீஸாக வந்து கேஷ்பேக் கொடுத்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த கொலுசு வாங்கின அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே பெரட்டி கிரட்டி எடுத்தாங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஒன் மினிமம் வந்து one rupee, maximum three rupees வரையும் அந்த ஸ்க்ராட்ச் கார்டில் வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஸ்க்ராட்ச் கார்டில் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒன் சிக்ஸ்டி கிராம்ஸ் கிட்ட வாங்கியிருந்தோம். ஸோ ஒரு டூ ருபீஸ் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்த்துருந்தேன். பட் வந்து மினிமமான அமௌண்ட்டு ஒன் ருபி தாங்க எங்களுக்கு வந்திருந்தது. So one rupee into one sixty grams அப்படின்னு போட்டு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வந்து கேஷ்பேக்காக கொடுத்துருந்தாங்கங்க. ஓவராலாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா திரும்ப அக்ஷய திதிக்கு நான் கிவ் அவே அனௌன்ஸ் பண்ண போகிறேன். ஸோ யார் நிறையா கமெண்ட் பண்ணியிருக்காங்க, யார் என்கிட்டருந்து அதிகமாக ஹார்ட் பட்டன் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு தாங்க கண்டிப்பாக இந்த தடவை கிஃப்ட் வரும். ஸோ கீப் வாட்சிங், keep support me. Thanks for வாட்சிங் the video. Next வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து டிஜி சில்வர் ஆப்பை பற்றி உங்களுக்கு கண்டிப்பான முறையில் அது என்ன ஆப்பு எப்படி அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில் சொல்கிறேங்க. பாய்.